அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு இயல் 2 விரிவானம் வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்று சொல்லக்கூடிய சிறுகதை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. மனிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகியோர் காடர்களுடைய கதைகள் சிலவற்றை தொகுத்திருக்கிறாங்க. இவங்க தொகுத்த கதைகளை யானையோடு பேசுதல் என்ற தலைப்புல வ கீதா அவர்கள் தமிழ் மொழியில தமிழாக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த நூல்ல இருந்து தான் இப்போ ஒரு கதையை நீங்க கேட்க போறீங்க. சரி, காடர்கள்னா யாருன்னு கேக்குறீங்களா? அவங்க தமிழ்நாடு கேரளா மாநிலங்களுடைய எல்லைக்கு பக்கத்துல பரம்பிக்குளம், ஆனைமலை போன்ற பகுதிகளில் இன்றளவும் வாழ்ந்துகிட்டு வர்றவங்க தான் இந்த காடர்கள். தங்களுடைய முன்னோர்கள் காடுகள்ல எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத வருங்கால தலைமுறையினர் மறந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. அதனால காடுகள், செடி கொடிகள், விலங்குகள் தொடர்பான கதைகளை தங்கள் பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட கதைகள்ல ஒண்ணுதான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். நடு காட்டுல சலசலன்னு ஓடக்கூடிய ஓடைய உடைய பள்ளத்தாக்குல பெரிய மரம் ஒண்ணு விழுந்து கிடந்துச்சு. அதுக்கு மேல மெத்து மெத்துன்னு பச்சை நிற பாசி அப்படியே படர்ந்திருந்துச்சு. பூச்சி புழுக்கள், நத்தைகள் இதெல்லாம் அந்த மரத்தை எப்பயுமே மொச்சுக்கிட்டே இருக்கும். காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளுமே நீர் அருந்தணும், அதாவது தண்ணி அருந்தணும் அப்படின்னா அந்த ஓடைக்கு தான் வரும். தாகம் தணிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன சின்ன விலங்குகள் என்ன பண்ணும், பக்கத்துல இருக்கிற அடர்ந்த குறிஞ்சி புதருக்கு பக்கத்துல போய் ஓய்வு எடுத்துக்கும். குறிஞ்சி புதரோடைய தாழ படர்ந்திருந்த கிளையில பளிச்சுன்னு பூத்திருந்த நீல பூவினுடைய இதழ்களுக்கு இடையே பச்சை வெட்டுக்கிளி ஒண்ணு வசிச்சுட்டு வந்துச்சு. அது ஒரு வாயாடி வெட்டுக்கிளி. எப்போதும் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அடிக்கடி சிக்கல்ல மாட்டிக்கும். ஒரு நாள் என்னாச்சுன்னு பார்க்கலாமா? ஒரு நாள் மாலை நேரம் கூரன் என்று சொல்லக்கூடிய சருகுமான வெட்டுக்கிளி பாக்குது. சருகுமானு ஓடைய அங்கிட்டு தாண்டது இங்கிட்டு குதிக்கிறதுமா இருந்துச்சு. சருகுமான்ங்கிறது ஒரு சின்ன பிராணி. ஒரு பெரிய வீட்டு பூனை பெருசா இருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரிதான் இருக்கும். போதாதுக்கு இந்த சருகுமான் கூச்சப்படுற விலங்கு வேற. அதனால அத பார்த்து வெட்டுக்கிளி பயப்படவே இல்லை. கூரன் குறிஞ்சி புதருக்கு பக்கத்துல இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதுதான் சாக்குன்னு வெட்டுக்கிளி அதுகிட்ட பேச தொடங்குச்சு.
என்ன கூரன், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, இவ்ளோ நாள் எங்க போயிருந்த, ஏன் அங்கங்க வேகமா ஓடுற அப்படின்னு கேட்டுச்சு. காட்டுல அந்த கோடியில இருந்தேன், இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. பித்த கண்ணு என்ன துரத்திக்கிட்டு வருது, நான் எங்கேயாவது ஒளியணும், எனக்கு ரொம்ப சோர்வா வேற இருக்கு, பல மணி நேரம் ஓடி ஓடி களைச்சு போயிட்டேன். வெட்டுக்கிளி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துச்சு. அதுக்கும் பித்த கண்ணுவ நல்லா தெரியும். பெரிய மஞ்சள் கண்களை உடைய சிறுத்தை தான் அந்த பித்த கண்ணு. ரொம்ப மிகச்சிறந்த வேட்டையாடுற விலங்கு வேற. விழுந்து கிடந்த மரத்தை பார்த்ததும் அதுக்கு அடியில கூரன் போய் ஓடி ஒளிஞ்சுக்குச்சு. தலைய மட்டும் தூக்கிக்கிட்டு வெட்டுக்கிளிய பார்த்து எச்சரிச்சிச்சு. வெட்டுக்கிளியே, நீ வள வளன்னு பேசக்கூடிய ஆள் வேற. பித்த கண்ணு உன்கிட்ட வந்து என்னை பத்தி கேட்டா வாயை திறந்து எதையும் சொல்லிடாத. அது என்ன பார்த்துருச்சுன்னா புடிச்சு ஒரே வாயில விழுங்கிடும் அப்படின்னு சொல்லுச்சு. ஓ அப்படியா, சரி சரி. வெட்டுக்கிளி தலையாட்டி உறுதிமொழி வேற கொடுக்குது, கண்ணை வேற மூடிக்குது. அதுக்குள்ள என்னாச்சு தெரியுமா? கூரனை தேடிக்கிட்டு பித்த கண்ணு அந்த ஓட பக்கமா வந்து சேர்ந்துச்சு. சத்தமே இல்லாம அடி மேல அடி வச்சு ஓடையில அங்க இங்கேயும் இருக்கக்கூடிய பாறைகள்ல ஏறி மோப்பம் பிடிச்சுக்கிட்டே நடந்துச்சு. குறிஞ்சி புதரின் தாழ கிடந்த கிளை மேல உட்கார்ந்திருந்த வெட்டுக்கிளி அதன் கண்ணுல பட்டதும் அதை பார்த்து உருமுச்சு. கூரன் இங்கு வந்தாளா, அவ எங்க போனா தெரியுமா அப்படின்னு கேட்டுச்சு. வெட்டுக்கிளிக்கு உற்சாகம் தலைக்கு மேல ஏறிடுச்சு. பித்த கண்ணுவ இவ்வளவு பக்கத்துல இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இதுதான் முதல் தடவை. அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்காக வாய் அப்படி திறந்துச்சு. வாய் அப்படியே திறந்தப்போ, ஐயோ கூரன் வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லுச்சே அப்படின்னு கூரன்ட்ட சொன்ன வாக்குறுதி அதுக்கு நினைவுக்கு வந்துச்சு. அதனால உடனே வாயை மூடிக்கிச்சு. ஆனா பித்த கண்ணுவ பார்த்ததால அதுக்குள்ள வந்துச்சே பாருங்க ஒரு பரவசம், அதால அடக்கவே முடியல. தன்னையும் அறியாம கூரன் எங்க ஒளிஞ்சிட்டு இருந்துச்சோ அதுக்கு பக்கத்துல போய் குதிச்சு குதிச்சு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுச்சு.
பித்த கண்ணுதான் அறிவாளியாச்சே. பித்த கண்ணுக்கு வெட்டுக்கிளியோட குதியாட்டத்துக்கு பொருள் புரியாமலா போகும்? உடனே அது கூரன் பதுங்கி இருந்த மரத்தடி பக்கமா போய் மோப்பம் பிடிச்சிச்சு. நல்ல வேளையா முதல் நாள் இரவு தான் அந்த மரத்தடியில புனுகு பூனை ஒண்ணு தங்கி இருந்துச்சு. அது தங்கின இடம் தான் அப்படி நாருமே. அதனால பித்தக்கண்ணு என்னதான் மோப்பம் பிடிச்சாலும் கூரனுடைய உடல் வாட அது மூக்குக்கு எட்டவே இல்லை. அதுக்கு மாறாக இந்த புனுகு பூனை இருக்கு பாருங்க, அதோட துர்நாற்றம் தான் வீசுச்சு. கொஞ்ச நேரம் பித்தக்கண்ணு அப்படியே அந்த இடத்த சுத்தி சுத்தி வந்து மோப்பம் பிடிச்சு பாத்துச்சு. ஆனா எதுவும் தட்டுப்படல. உருமிக்கிட்டே அந்த இடத்த விட்டு கிளம்பி வேற பக்கம் போயிடுச்சு. ஒளிஞ்சிருந்த இடத்துல இருந்து கூரன் வெளியில வந்துச்சு பாருங்க. இந்த வெட்டி கிளி எப்படி பார்த்தாலும் ஏறக்குறைய ஒளிஞ்சிருந்த இடத்த எப்படியோ காட்டி கொடுத்துருச்சுன்னு சரியான கோவமான கோவம் வெட்டுக்கிளி மேல. அதுக்கு எப்படியாச்சும் ஒரு பாடம் கற்பிச்சாகணுமே அப்படின்னு நினைச்சிச்சு. இனி எந்த சூழ்நிலையிலையும் கொடுத்த வாக்குறுதி மீறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெட்டுக்கிளிய ஒரு மிரட்டு மிரட்டிட்டு போனா என்ன அப்படின்னு தோணுச்சு. ஏன் முட்டாள், பித்த கண்ணு முன்னாடி அப்படி குதியாட்டம் போடாட்டாதான் என்ன? நான் இன்னைக்கு செத்து பொழைச்சிருக்கிறேன். அது என்ன அதோட பெரிய வாயில திணிச்சு தின்னாம விட்டதே அதிசயம்தான் அப்படின்னு கத்துச்சு. இனிமே நீ இப்படி செஞ்ச திரும்பி வந்து உன்னை என் தங்க கால்களால மிதிச்சு நசுக்கிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு மிரட்டிடுச்சு. இப்படி சொல்லிக்கிட்டே தனது சிறிய கூர்மையான பாதங்களை மண்ணுக்கு மேல அழுத்தி அப்படி ஒரு எகிரி எகிரி குதிச்சுச்சு. அதோட இந்த செயலால குறிஞ்சி புதரே அப்படியும் இப்படியும் ஆடுச்சு. அந்த வேகத்துல தாழ கிடந்த கிளையில இருந்த வெட்டுக்கிளி கீழே விழ போச்சு. அதன் மீது கோவப்பாறையோட ஒரு பார்வை பார்த்துட்டு கூரன் காட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சு. அன்னையிலிருந்து கூரனுடைய கூர்பாதங்கள் எங்க தான் மேல பட்டுடுமோன்னு பயத்திலேயே இன்னைக்கு வரைக்கும் வெட்டுக்கிளி வாழ்ந்துகிட்டு வருது. இதனாலதான் இன்னைக்கு கூட வெட்டுக்கிளிகள் பாருங்க, ஓர் இடத்துல இருந்து நிலையாவே இருக்காது, அங்கேயும் இங்கேயும் குதிச்சுக்கிட்டே தான் கிடக்குங்க. அதனால அதுங்களால எந்த ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி குதிக்கவே முடியாது. இந்த சிறுகதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.